வந்து எங்களோட பேச்சு ஆகஸ்ட் செகண்ட் வெளியில் வர்றதுக்கு மிகப்பெரிய துணையாக வீரஸ்ல இருந்து முஜீப் சார் அண்ட் டீம் வந்திருக்காங்க. Thank you so much sir for all your support. Thank you so much. And என்னோட டீம் அண்ட் டெக்னீஷியன்ஸ் பற்றி நான் சொல்லியே ஆகணும். ஆஹ் என்னோட டிஓபி பார்த்தி பேசும்போது சொன்னார், என்ன மாதிரியான ஒரு டெரெயினில் ஷூட் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் ட்ரெய்லர் அண்ட் அந்த பர்டிகுலர் சீன் பார்க்கும்போதோ இல்லை அந்த சாங் பார்க்கும்போதோ எந்த மாதிரியான ஒரு லொக்கேஷனில் ஷூட் பண்ணியிருக்கோங்கிறது நீங்கள் பார்த்துருக்கீங்க. அந்த விஷுவல்ஸ் வந்து நாங்கள் வந்து ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாள் அங்கேயே தங்கி ரெக்கி பண்ணி ஒவ்வொரு இடத்தையும் சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி பண்ணதில் பார்த்திக்கு மிகப்பெரிய இது இருக்குது. அண்ட் அங்கே வந்து சும்மா தேங்க்லெஸ் ஜாப்னு அவர் பண்ணலாம். ஒரு இருபது கிலோ கிம்பல் தூக்கிட்டு அந்த டெரெயினில் ஓடி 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 ஒரு செகண்ட் நிற்க மாட்டான். மத்தியானம் லஞ்ச் எல்லாரும் தட்டில் சாப்பிடும்போது அப்பவுமே போய் கேமரா பக்கத்தில் டிஃபன் பாக்ஸில் வச்சு சாப்பிட்டுட்டு இருப்பாரு. ஸ்டே இல்லாமல் உழைச்ச டெக்னீஷியன் அவன் பார்த்தி. Parthi, thank you so much Parthi. And உங்களோட விஷுவல்ஸ் வந்து ஸ்க்ரீனில் பேசுது அண்ட் எல்லாருமே விட்னஸ் பண்ணியிருக்காங்க. So thank you so much Parthi. அப்புறம் என்னோட எடிட்டர் அஸ்வின், ஆல்மோஸ்ட் எனக்கு ஹோம் அவே ஃப்ரம் ஹோம் மாதிரி அங்கேயே தான் வாழ்ந்தேன். படம் முடியிற வரைக்கும் அந்த ஆளை நான் இவ்வளோதான் இல்லை அவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்கேன். கட்டு இந்த கட்டு அது சரியில்லை இது சரியில்லை இந்த காம்போ போடலாம் அப்படி பெர்முடேஷன் காம்பினேஷன்ஸ்னு. படம் வந்து இப்போ ஹாரர் மூவி அப்படின்னு ஒன்று பார்க்கும்போது எல்லாம் வந்து சிமிலராக தான் இருக்கும், இன்ஸ்பயர்டாக தான் இருக்கும் அப்படிங்கிறத தாண்டி எல்லா ஸ்பைசஸும் போட்டு ஒரு சுவையான சாப்பாடு நான் என்ன பரிமாறுறேன், ஆடியன்ஸுக்கு எந்த மாதிரியான ஒரு டேஸ்டி ஃபுட் கொடுக்குறேங்கிறதுல மட்டும்தான் எங்களோட ஃபோக்கஸ் இருந்தது. நாங்கள் ஒரு விஷயத்துல தெளிவாக இருந்தோம். ஒரு படம் கொடுக்கும்போது உள்ளே வந்து உட்காரவங்க இது இது அந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அட்டென்ஷன் ஃபோனுக்கோ இல்லை வேற எங்கேயாவது டைவர்ஷன் போகக்கூடாது. So every shot every frame is important அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்டில் தான் கட் பண்ணோம். ஸோ பேச்சியை பொறுத்த வரைக்கும் உங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நான் வந்து எக்ஸ்ட்ரா ஆர்டினரி ஃபிலிம் வெளியிலேருந்து நாங்கள் இது வரைக்கும் யாருமே பண்ணாத வித்தியாசமான முயற்சி அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்ல மாட்டேன். பட் ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ், சவுண்ட் ஆகட்டும், மியூசிக் ஆகட்டும், விஷுவல் ஆகட்டும், கதைக்களம் ஆகட்டும், எல்லாமே சேர்ந்து ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்து என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு படமாக இருக்குங்கிறதுல எங்களுக்கு டவுட் கிடையாது. என்னோட டெக்னீஷியன்ஸை பற்றி பேசணும்னா என்னோட மியூசிக் டைரக்டர் ராஜேஷ் முருகேசன், அவர் இந்த படத்துக்குள்ள வர்ற வந்ததுங்கிறதே ஒரு மேஜிக் மாதிரி தான் நடந்தது. அவர் உள்ள வந்து படம் பார்க்கும்.
நானும் முஜிப், ராஜா, தனி, we have been friends almost thirty years. So இந்த கம்பெனி நாங்கள் மெயினாக ஆரம்பிச்சது ஃப்ரெஞ்ச், அதாவது வேரூஸ்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் நடத்தும் இத்தாலியில். It's it's meaning that people want to get together and do something on the film side. So எங்கள் நாலு பேருக்கு என்ன இன்டென்ஷனாக, இது மாதிரி புது ப்ரொடியூசர்ஸ், புது டேரக்டர்ஸ், சாரி, புது டேரக்டர்ஸ், புது artist, we want encourage them and but bring the talent outside. So அப்படி வரும்போது தான் I think so thanks to Alice and Suri who are here. So they sent the movie to Mujib. Mujib எனக்கு ஒரு நைட் பன்னெண்டு மணிக்கு கால் பண்ணார் யூஎஸ்லேருந்து. கால் பண்ணிட்டு, டே, இது மாதிரி இந்த மாதிரி ஒரு படம் வந்திருக்கு பேச்சின்னு, நாங்கள் யூஎஸ்ல பார்த்தோம். ஸோ நீங்கள், ராஜராஜன், தனி மூணு பேரை பார்த்து கிவ் ஐடியான்னு சொன்னார். So I think so first thanks Mujib who saw the movie in the U S and brought it down to here. இங்கே நாங்கள் இப்போ படத்தை பார்த்தோம். படத்தை பார்த்தோன்னே எனக்கு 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 தோணுச்சுன்னா சொல்கிற மாதிரி படம் ஸ்கேரியா இல்லை, படம் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருந்தது.
And the making of the movie was fantastic. So நான் நாலு பேரும் பேசினோம். பேசி of course Gokul came in the scene. We got along with Gokul and we have produced this movie. So overall படம் பார்த்தீங்கன்னா it's it's a very nice movie. And ப்ரெஸ்ஸை நீங்கள் அப்பாவுக்கு என்ன என்கரேஜ்மெண்ட் அப்போ கொடுத்தீங்களோ அதே என்கரேஜ்மெண்ட் வேருஸ்க்கு வாழ்வும் கொடுங்க. கொடுத்து please promote the movie well so that the movie will be a big success. And second August வருது. And of course actors Balamurugan, அவரை பற்றி சொல்ல வேணாம், is already a pretty established artist, and director, hands off to him, and all the other artists, cameraman, camera work is fantastic in the movie. So we are hoping that uh, Verus and Vylon, we have formed a good team and the movie really rocks. Thanks a lot.
போய் காரணம் இருக்குது. First and foremost Gokul Benoy. Big thanks to Gokul Benoy and Ramachandran sir for casting me and அந்த படத்தில் ஒரு பார்ட்டாக சேர்த்துக்கிட்டு காஸ்ட்டில் சேர்த்துட்டு இருக்கு. ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா கோகுல், எனக்கு கோகுல் ரொம்ப வருஷமாக தெரியும். ஒரு நாள் கூத்தில் அவர் தான் டிஓபி. ஸோ அப்போவே வந்து அவர் இன்னும் அவரோட ஒர்க் பண்ணும்போது ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணார். பட் ஆனால் சடனாக ஒரு நாள் கால் பண்ணி நான் படம் ப்ரொடியூஸ் பண்ணுறேன், நீங்கள் நடிங்கன்னு சொல்லுவார் நான் எதிர்பார்க்கல. Big thanks to you Gokul for அந்த ஒரு நம்பிக்கையை வச்சதுக்கு. ஏன்னா அவர் வெள்ளைப்பூக்கள், போர் எல்லாத்தையும் ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் ப்ளே பண்ணியிருக்கேன். பட் ஒரு பிரைமரி லீட் ரோல் ப்ளே பண்ணுங்கிறது ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி என் மேலே, அந்த நம்பிக்கை என் மேலே வச்சாருங்கிறது ரொம்ப சந்தோஷம். Thanks Gokul. Ramachandran sir. So Ramachandran சாரோட நான் ஆட்ஸ்லாம் நிறைய நடிச்சிருக்கேன். ஸோ அவரையும் எனக்கு ரொம்ப வருஷமா.
வந்து அஸ்வின் போயிடலாம் அப்படின்னு சொல்லும்போது I was very confident. இந்த ப்ராடக்ட் வந்து எவ்ரிபடி இந்த ஃபிலிம் அந்த டெக்னிக்கல் சைட்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. Since I am also from the technical side, நான் மேஜராக டெக்னிக்கலாக ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருந்துடணும் அப்படின்றதுல இருந்துச்சு. And that was satisfied by Ashwin. Music director Rajesh. இந்த படம் ஆரம்பிச்சு இது வரைக்கும் நான் அவர் ஒரு வாட்டி கூட நேரில் பார்த்ததில்லை. ஆனால் இந்த படத்துக்கான எஃபர்ட் அவர் போட்டது ப்ளஸ் ஹார்ட் ஒர்க், என்ன டைம் கால் பண்ணாலும் ராமனை கால் பண்ணி இந்த மாதிரி கரெக்ஷன், ஆ ஓகே வாங்க, அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் ஒரு பயங்கரமான கோஆர்டினேஷனில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அவர் வரணும், ஆனால் அவருக்கு ஏதோ ஃபாரின் ட்ரிப் போகிறதுனால வர முடியாமல் போயிடுச்சு. த்ரீ ஓ கிளாக் வச்சுருந்தா வந்து அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அண்ட் ஸோ இப்போ வந்து படம் art director Kumar sir. Kumar sir வந்து ராட்சசியில் ஒர்க் பண்ணோம் ஆர்ட் டைரக்டர். ஆனால் அதுக்கு முன்னாடி அவர் வினய் தாண்டி வருவாயால அசோசியேட் ஆர்ட் டைரக்டர். அவருமே நான் அந்த மாதிரி ஒரு படம் பண்ண போகிறேன், ஸோ எனக்கு ஆர்ட் டைரக்டரும் இந்த செட்டு போட போகிறோம் டிசைட் பண்ணதுக்கப்புறம் ஒரு நல்ல ஆர்ட் டைரக்டர் வேணும் அவங்களுக்கு. ஏன்னா இந்த ஜோனில் கம்ஃபர்டபுளாக ஒர்க் பண்ணும். இங்கே அங்கே ஒரு லொக்கேஷன் போயிட்டோம்னா அங்கேருந்து அந்த செட்டு போடுற இடத்துக்கு ஒரு ட்ராவல் இருக்குது, அது வாக் பண்ணி மட்டும்தான் போக முடியும். ஸோ இவங்க செட்டு போடுற இடத்துக்கு இந்த இந்த திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் அங்கே எரெக்ட் பண்ணி அந்த செட்டை போடணும் வித் லிமிடெட் பட்ஜெட். ஒரு ஒரு பட்ஜெட்டாக நமக்கு செட்டு போடுறதால ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அதில் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் செட்டு டக்குன்னு போய் அண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டாங்க. Since we have some issues, அதனால கொஞ்சம் பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி தான் ஷூட் பண்ணோம். அதில் வந்து he did a very good job. Finally Balasaravanan, பாலசரவணன் வந்து பண்ணையாரும் பத்மினியும் ஷார்ட் ஃபிலிம்ல இருந்தே ஃப்ரெண்ட்ஸு. அது எப்படி இருக்கும்னா, ஒரு டீமாக ஒர்க் பண்ணுறது ஒரு ஃபீல் இருக்கும்னா, அது ஸ்கிரிப்டில் இப்போ ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி ஆகுதுன்னா அவங்க ஸ்கிரிப்ட் ரெடி ஆகி ஷூட்டிங்க்கு வந்து அப்படி ஒர்க் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி கிடையாது. பாலசரவணன் முன்னாடியே ஸ்கிரிப்ட் கூப்பிடும் போதே வந்து ஒர்க் பண்ணி அதில் என்ன என்ஹான்ஸ் பண்ணலாம் அந்த மாதிரி சூப்பராக பண்ணிடுவார். அண்ட் அவருக்கு நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா, அவர் வெறும் காமெடி ஆர்டிஸ்ட் கிடையாது பாலசரவணன். அவரால் எல்லா ரோலையுமே புல் ஆஃப் பண்ண முடியும், அதை நம்ம காட்டணும் அப்படின்றது இருந்துச்சு. நாங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் பண்ணிட்டாரு, விலங்குல பண்ணிட்டாரு. ஸோ அது இல்லைன்னா நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் பண்ணியிருப்போம். அண்ட் இதில் ஒரு ஷெட்யூல் பிரேக் வேறு இருந்துச்சு. உடம்பு ஃபர்ஸ்ட்டு வச்சிருந்தாரு. அந்த ஷெட்யூல் பிரேக் போயிட்டு வரும்போது கொஞ்சம் ஒல்லி ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் இல்லை குண்டாகலாமா அப்படின்னு கேட்டால் அந்த எஃபர்ட் போடுறது இருக்குல்ல, இப்போ இந்த இல்லை எனக்கு வேற ஒரு படம் கண்டினியூட்டி இருக்கு, அதை நான் மேனேஜ் பண்ணணும் அப்படின்றது இல்லாமல் அதுக்கு இந்த படத்தை எப்படி மேட்ச் பண்ணலாம், அதுக்கு என்ன எஃபர்ட் போடலான்றது எஃபர்ட்டை போட்டு நம்ம இந்த படத்தை சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காரு. அண்ட் ஃப்யூச்சரில் திருப்பியும் ஒன்று பண்ணுறோம் அவருக்கு. அண்ட் இந்த படம் வந்து ஷூட் பண்ணி எல்லாம் முடிச்சாச்சு. ஸோ ஒரு படம் எப்போ வந்து ஆடியன்ஸ் கிட்ட போய் ரீச் பண்ணுறோமோ அதுதான் அந்த படத்தோட லைட் ஷைன் அந்த மாதிரி இருக்குது. ஸோ படத்தை முடிச்சிட்டோம், அதுக்கு ஒரு லைட் வேணும். அந்த லைட்டை கொடுக்கறதுக்கு ஒரு ஒருத்தவங்க வரணும் இல்லையா? அந்த லைட்டு தான் வந்து வேரூஸ் ப்ரொடக்ஷன்ஸ். அவங்க இல்லைன்னா இன்னைக்கு நம்ம இந்த மீட் இல்லை, ஆகஸ்ட் டூ ரிலீஸ் இல்லை, இது எதுவுமே நடந்திருக்காது. அண்ட் அது I think it's a God grace. இல்லை ஏதோ ஏதோ ஒன்று நடக்குது தட் நம்மளை சுற்றி இருக்க பீப்புள் அவங்க எல்லாருமே ஒரு மாதிரி அந்த ஜோன்லேயே சேம் ஜோனில் ரொம்ப நல்லவங்களா அப்படி அமையும் இல்லையா? அந்த மாதிரி அமைஞ்ச நாலு பேர் இவங்க. Mujeeb sir, Rajarajan sir, Thani sir and Sanjay Shankar sir. Mujeeb sir பேசினதுக்கு அப்புறம் இந்த இந்த லைட்டு வர்றதுக்கு ஒரு ரெண்டு பேர் முக்கியமான காரணம் இருக்காங்க. அவங்க வந்து ஆலிஸ் ஏஞ்சல் அண்ட் சூரி. கொஞ்சம் அப்படி வெல் மேலே வந்துட்டு போறீங்களா, அவங்க பார்த்துருவாங்க. உங்களை யாருமே தெரியாமல் இருக்கு. Can you please? சரி, ஓகே. ஸோ அவங்க இல்லைன்னா இவரோட கான்டாக்டோ இல்லை எதுவோ எனக்கு கிடச்சிருக்கவே இருக்காது. ஸோ முஜீப் சார் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ப்ராஜெக்டோட நெக்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் இது ஸ்டார்ட் ஆச்சு. Thank you so much sir, thank you so much for believing us and thank you for investing in this project. Thank you all. And finally எல்லாத்தையும் சொல்லி thank you so much உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி இங்கே வந்து இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு. ஸோ நம்ம ஒரு ஃபிஃப்டீன் ஃபிலிம்ஸாக நான் உங்களை மீட் பண்ணிருக்கேன். பட் இது இந்த சப்போர்ட் நீங்கள் எல்லாருக்குமே கொடுத்துட்டே இருக்கீங்க. அண்ட் அதே சப்போர்ட் எங்களுக்கும் கொடுத்துருங்க. Thank you so much. இந்த படம் பெரிய லெவலில் ரீச் ஆகணும். ஆகஸ்ட் டூ ரிலீஸ் ஆகுது. Thank you thank you thank you so much. Please support us. Thank you thank you.